Friends, welcome to TNPSC Thilagam 2026 batch. எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஃப்ரீ பேட்சாக இருந்தாலும் சரி, பெய்டு பேட்சாக இருந்தாலும் சரி, எதில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த அகாடமியில் வந்து சிலபஸ் டாபிக் எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்களா அந்த பேட்சோட ஷெட்யூலில் அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அடுத்தது வந்து நீங்கள் அந்த ஷெட்யூலுக்கு வந்து கொடுக்கும்போது நமக்கு தேவையான அளவு ரிவிஷன் டைம் கிடைக்குதா அப்படிங்கிறதையும் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அதே சமயத்தில் அந்த கொஷினோட தரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அடுத்தது இன்னொரு முக்கியமான அப்டேட்டு, ஒரு பேட்சோட ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ஷெட்யூலை வந்து நீங்கள் நல்லா ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு அது வந்து உங்களுக்கு ஓகேவாக இருக்கா, அந்த டைமுக்குள்ளே நீங்கள் கன்வீனியண்ட்டாக அதை வந்து முடிக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பே பண்ணி பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஷெட்யூல் 4 ஷெட்யூல் முடித்த உடனே அதை ஃபாலோ பண்ண முடியாமல் கன்சிஸ்டன்சி போயிடுச்சுன்னா அது திரும்ப அந்த எந்த ஷெட்யூலுமே அதை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சிக்கலான இதில் வந்து மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியிலையும் வர முடியாமல், அந்த பேட்ச்லேருந்து வெளியில் வந்து வேறு பக்கம் ஜாயின் பண்ண முடியாமல் அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. நீங்கள் எப்போவுமே பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு முடிவு பண்ணினீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஜாயின் பண்ணுற பேட்ச் வந்து நமக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தான் அனலைஸ் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அப்டேட் தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஹவுஸ் ஒய்ஃபு ஒர்க்கிங் பீப்புளெலாம் வந்து உங்களோட டைம் எப்படி மேனேஜ் பண்ணி படிக்கிறது அப்படிங்கிற சம்மந்தமான ஒரு வீடியோ தான். நீங்கள் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, நான் வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் ஃபுல்லாக பகல் ஃபுல்லாக எனக்கு ஒர்க் இருக்குது, என்னால் படிக்கவே முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நம்ம என்ன டாபிக் கொடுக்குறோமோ அந்த டாபிக் கண்டிப்பாக வீடியோவும் கொடுத்துருப்போம். அந்த வீடியோவை காதில் போட்டு விட்டுட்டு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்கள் வந்து நல்லா அதை ஃபுல்லாக வந்து காதில் நல்லா உள்வாங்கிடுங்க. உள்வாங்கிட்டு உங்களுக்கு கிடைக்கிற டைமுக்கு உட்காந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான விஷயம். என்ன சொல்ல வரேன், உங்களுக்கு வேலைகள் இருக்கும்போது வீட்டு வேலைகளே செஞ்சுட்டு ஒரு ட்ராவல் டைமில் ஒரு ஹெட்ஃபோனில் போட்டுட்டு நீங்கள் கேட்டுக்கலாம். அதே சமயத்தில் இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி கேட்டுட்டேன் அப்புறம் மேக்ஸ் எல்லாம் வந்து உட்காந்து பார்க்க தானே வேணும் அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் நைட்டு கொஞ்சம் லேட் நைட்டாகவோ இல்லை ஏர்லி மார்னிங்காகவோ எந்திரிச்சு அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் படிக்கணும். நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வேலைக்கு போயிட்டு வர்றேன், என்னால் படிக்க முடியாது படிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்கிறதுனால மட்டும் டிஎன்பிஎஸ்சி வந்து நம்மளுக்கு கொண்டு வந்து வேலையை கையில் கொடுத்துட போகிறது கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், நம்ம வேலைக்கு போயிட்டு வர்றோம், நமக்கு வேலைகள் இருக்குது, எல்லாமே நம்மளோட ஒரு டேர்ம் வந்து ஒரு மாதிரி இருக்கும், மற்றவங்களுக்கு வேறுபடும். அப்போ நமக்கு என்ன கன்வீனியன்ட்டு அப்படிங்கிறத நம்ம தான் செலக்ட் பண்ணணும். நம்ம தானே டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கணும்னு முடிவு பண்ணது நம்ம தானே, வேறு யாரும் இல்லைல்ல. அப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறதுக்கு டைமை எப்படி ஒதுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். இல்லை எனக்கு டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்லிடுறதுனால மட்டும் நமக்கு வந்து ஒரு ஜாப் கிடைக்க போகிறது கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கன்சிஸ்டன்சியாக ஒரு நாளைக்கு ஹாஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ கிடைக்கிற டைமை வந்து கன்சிஸ்டன்சியாக யூஸ் பண்ண மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு 2-3 டேஸ் வந்து நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. ஆனுவல் பிளானர் வரட்டும், நான் ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து அதுபடி டெய்லி டே ஒரு நாளைக்கு என்ன ஷெட்யூலில் என்ன டாபிக் இருக்குது, அதுக்கு தேவையான வீடியோஸ் வரும், அதை படிக்கிறீங்க. ஒன்லைனர் வீடியோ வரும், ரிவைஸ் பண்ணுறீங்க. Okay done. Maths மட்டும் நான் சொல்கிறேன், அதுக்கும் வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், சொல்கிறேன், அதுபடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.